மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகுரம் சாரோட இ நெவர் பிஹேவ்ட் அஸ் அ ப்ரொடியூசர் லவ் மை ஃபிலிம் ஈ லவ்ரி ப்ராசஸ் ஆஃப் மை ஃபிலிம் மேக்கிங் அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து பிரேக் ஒன்றா பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் பட் இன்னும் சொல்லுவார் என்னுடைய கம்பெனியில் பெஸ்ட் படம்னு சொல்லுவார் ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் அவர் ஹி டச்சஸ் இட் வில் பி அ ஹிட் ஃபிலிம் அந்த மிடாஸ் ஸ்டச்லேருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு ரொம்ப எக்ஸ்டார்டினரி சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரிடே தே கம் டு தி ஸ்பாட்டு வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு அஸ்வத் எல்லாருக்குமே அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இந்த வாழ்த்துக்கள் அப்பா உங்கள்ட்ட கூட்டு போயிருக்காரு நிச்சயமாக நீங்கள் நல்ல படங்கள் எடுப்பீங்க என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் டே கடைசியில் வரேண்டா அவனுக்கு பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ் லீ அவன் ஆக்சுவலா நான் எதுவும் படம் பண்ணலை ஒரு வேலை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி அது வந்து லக்கோலையோ யார் பின்னால் இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல ஸ்வெட் இஸ் ஆஸ் அப் ஆக்சுவலி கேம் அவுட் வித் நெக்ஸ்ட் படம் பிக்கெஸ்ட் பிக் பேங் அதுக்கப்புறம் ஆக்டராக இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன் நான் அவன் அவனுக்கு நான் தான் ஆன்டிகானிஸ்ட் நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு நல்ல வில்லன் ஆக்சுவலாக ஸோ அவ எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்டராக்ட் பண்ணி பேசுவோம் இட்ஸ் மோஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் அவன் ஆக்சுவலாக ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாப் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்கிறேன் ஒரு டேரக்டராக எனக்கு தெரியும் நாட் மெனி பீப்புள் ஆர் வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பணம் வந்தோடனே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து முனிமாக்கு ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வராங்கன்னு தெரில தென் தி ஃபர்கட் ஆக்சுவலி பட் ஆன் தி ஸ்பாட்டில் மோஸ்ட்டு ஹம்பிளஸ்டு ஆக்டராக நான் வந்து நான் உன்னை பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி அது இந்த இடத்துல பேசக்கூடாது நான் ட்ரெயினில் பேசிக்கிறேன் ரொம்ப ரொம்ப ஹம்பிளா இப்ப வேற ஏதாவது பெரிய சொன்னா சொல்லுவாங்க அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுறாங்கன்னா ஒரு வெங்காயமே வேணாம் எனக்கு படம் கொடுக்க வேணானே ஒரு கேரக்டர் ஆக்டர் பிரிப்பார் அப்படின் அதை படிச்சிருக்கானு தெரியல நான் படிச்சிருக்கேன் பட் ஆனா வந்து வெரி ஃபியூ புக்ஸ் ரெட் மேக்கிங் லைக் அந்த மாதிரி ரெண்டு மூணுல ஸோ ஹீ இஸ் சோ மெட்டிகுலர் சப்போர்ட் இஸ் கேரக்டர் அவன் டயலாக் இட் வாஸ் வெரி அஸ்டவுண்டிங் டு பி வித் ஆக்சுவலி எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ ரசிகர்களை வந்து அவன் எப்படி நான் நிறைய அவனை பற்றி அஸ்டன்ஸ் எங்கள் அஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் ஆக்சுவலாக நான் சொல்லும்போது அஸ்டன்ஸ் நம்ப மாட்டேங்க அஸ்டன்ஸ் ஏன்னா அஸ்டன்ஸ் என்னையோடு திரும்ப பிடிச்சவங்க அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் ஃபீலோடான் அவனுக்கு ரொம்ப இருந்தேன் சார் என்ன சார் சொல்கிறான் என்ன பெரிய வெங்காயம்மா சார் இல்லைடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்தேன் அப்புறம் ஒரு ஒரு குசாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டி அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரவுடாக ஃபீல் பண்ணுறேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவங்க கூட ஒர்க் பண்ணேன் ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா ஆஸ் அன் ஆக்டரா சூப்பராக பியூட்டிஃபுல்ரா லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் அவங்க

ஸ்பாட்ல இருக்கும் போது ரொம்ப டிக்டோட்டரியலா இருப்பான் அதாவது வந்து ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட நானும் பிரதீப் நாங்கள் கேள்வி பிடிப்போம் பிரதீப் லைட்டா மிஸ் பண்ணுவோம் உடனே வந்து இல்லை அப்படி பேசக்கூடாது இப்படி பேசு இந்த வார்த்தையை இங்கே பேச அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப்பு விட்டு ரெண்டு ஸ்டெப் இப்படி கூடாது ஒரே ஸ்டெப் தான் அப்படி நாங்கள் ரெண்டுமே சிரிச்சுப்போம் சுவா பட் நாங்கள் ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் இருப்போம் ஸோ ஒரு டேரக்டர் அப்படிதான் இருப்போம் நடிகர் இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு டேரக்டராக இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து வி கனாட் என்ஜாய் பட் விவ் டு அண்டர்ஸ்டாண்ட் ஆக்ஷுவலி ஸோ சச் அ ஹார்ட் ஒர்க்கிங் வெரி ஸ்மார்ட்டஸ்டு கை ரொம்ப சிம்பிளாக அந்த படம் ஹிட் ஆகும் படம் பெரிய ரொம்ப அக்ரிகல்ச்சர்லாம் அப்படிலாம் பண்ணணும் இல்லை ரொம்ப சாதாரணமாக அந்த படம் ஹிட் ஆகும் ஏன்னா இந்த படத்தில் ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான் ஒரு மாரல் அதாவது இந்த காலத்தில் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தடில் ஒரு மாரல் சொல்லியிருக்கான் ஸோ இட்ஸ் எ ஸ்டோரி இட் இஸ் நாட் எ சிம்பிள் ஸ்டோரி டீப்லி இன்கிரைன்ட் இன் மொராலிட்டி எனக்கு அதனால தான் ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு வீவ் பண்ணி சொல்லியிருக்கான் ஸோ இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியா என்ன மாதிரி சீரியஸா சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்ப நான் வந்து ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவது ஒரு லஞ்ச் பாக்ஸ் மேல இருக்கணும் இல்லைன்னா லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது பட் அவன் ரொம்ப கூலா நிறைய பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியா சொல்லியிருக்கான் இட்ஸ் மெத்தடாலஜி டிஃபரன்ஜி பட் இஸ் அ வெரி வெரி மெட்டிகுலஸ் டேரக்டர் டைரக்ட் பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்கில் போயிட்டு அப்பா ஃப்ரீயாக போனால் டேரக்ஷனோட டப்பிங்கில் நிறையா டேக் எடுத்தான் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸ் யூரோப்லாம் நிறைய போயிட்டு வந்திருக்கேன்னா ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொடுப்பான் சார் இங்கே வாங்க அப்படின்றத இங்க வாங்கன்னு சொல்லுங்க நான் சொல்லுவேன் இங்க வாங்க இல்ல சார் அப்படி சொல்லக்கூடாது இங்க வாங்க அப்படின்னு சொல்லுங்க சார் எனக்கு ஒரு டிஃபரன்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திருப்பி பீட் பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்க வாங்க அப்படின்னு அந்த அளவு மெட்டிக் கிளாஸ் இது ஏன் சொல்ல வரேன்னா சி தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த்ஸ் இதை ஏன் நான் ஹைலைட் பண்ணி பேசுனா தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த் நீ கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கணும் யூ கோயின் டு ஸ்கேல் ஹைட் சகே பட் என்னன்னா நான் என்ன சொல்லணும் அடுத்து வந்து அடுத்த உடனே இன்னொரு ஜாக் ஜாக்பாட் அடிச்சிட்டேன் சிம்புக்கு படம் பண்ணிட்டேன் மை அட்வைஸ் ஏன்னா ஏன் சொல்கிறேன் அட்வைஸ் சொன்னா என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அது வந்து ரொம்ப ஹம்பிளாகிட்ட சொல்லியிருக்கான் உங்கள் இன்டர்வியூஸு உங்களுடைய லெக்சர்ஸ்லாம் நான் கண்டினியூஸாக வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸை சொன்னான் நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா இப்போ யூ ஆர் வெரி வெரி டேலண்டட் மேன் த ஸ்டோரிஸ் விச் யூ ஆர் டெல்லிங் இஸ் டூ நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஆனால் ஐ வாண்ட் டு ஹேவ் அ பிக் லீப் இன்டூக் ஸ்டோரி டெல்லிங் பிகாஸ் யூ ஹவ் டூ லிவ் அப்ரேட்டர் டேலண்ட் யூ பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் அவனுக்கு ஒரு கிளாப்ஸ் வெற்றி படம் சென்சிபிளா ஒர்க் பண்றான் ரொம்ப புரிஞ்சுக்கணும் அவன் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கராக இருந்து ஒரு என்ஜினியரிங் படிச்சிட்டு கிராஜுவேட் படிச்சுட்டு வந்து சினிமா மேலே பேஷனாக இருந்துட்டு ரொம்ப அழகாக எப்படி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்கான் நாங்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து ஆறு பதில் வச்சுருக்கோம் ஒவ்வொரு கேள்விக்கு இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித் இம் வேறு என்ன பேசுகிறது காண்ட வசதியில் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமாக போகிறேன் பேட் கேள்ன்னு ஒரு படம் வரவே இல்லை அதை வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேட் கேள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் எடுக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாமல் ட்ரைலர் வந்ததுனால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்குறது வந்து இட் இஸ் ஸோ அன்ஃபேர் இட் இஸ் சோ அன்ஃபேர் இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்காக எல்லாரும் கை தட்டுறோம் ஒரு பெண் உள்ள உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்காங்க எனக்கு அது மனசாட்சியை உறுத்துது ஸோ ஐ ரெக்கார்ட் இஸ் ஸோ சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டைரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் வரா அந்த பெண் வரணும் அந்த படத்துல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனா எக்ஸ்டார்டினரி ஃபில் மேக்கிங் அந்த படத்துல நான் ட்ரைலர்ல பார்த்தேன் அவங்க சொல்ற நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோடு நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை செய்திருக்கிறாள் அந்த படத்தை வெளிவரதுக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும் கெஞ்சி கேட்டுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஸோ மச் சார் சார் அவ்வளோதான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார்

ஆ பெரும் பொறுக்கி இனியே பெரும் பொறுக்கி இன்கிரீஸ் அனே போதே சார் ஐயோ நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படுல நானே ஃபர்ஸ்ட் வஸ்து பண்ண வேண்டியது ரொம்ப அழகா இருந்தாங்கற காரண கார ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்ச்ல வேணும் ரொம்ப டவுன் பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும் ரொம்ப அழகா இருந்தனால ரிஜெக்ட் பண்ணேன் சாரி டி யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐம் சேயிங் வான்ட் மீ டு சே இன் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி ஓகே டஸ் மேட்டர் ஆ யாரን கேப்பறே